பர்வீன் சுல்தானா என்கிற ஒரு மோட்டிவேஷனல் பேச்சாளரை குறித்த ஒரு காணொளி எனக்கு நிகழ்வு நினைவுக்கு வருகிறது. ஒரு முறை பர்வீன் சுல்தானா ஒரு அருள் தந்தையிடம் பேசி கொண்டிருக்கிற பொழுது சொல்கிறார், குருவே, நான் வந்து இயேசுவினுடைய தோளில் இருக்கிற ஆட்டுக்குட்டி போல இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறேன். கடவுளோடு நெருக்கமாக கடவுளுடைய தோளில் ஒரு ஆட்டுக்குட்டி இருப்பது, ஒரு ஆட்டுக்குட்டி போல் நான் இருப்பது எவ்வளோ மகிழ்ச்சியான காரியம் என்று சொன்னாராம். அப்பொழுது அந்த குருவானவர் சொன்னாலாம், வேண்டாம், நீ இயேசுவின் தோளில் இருக்கிற ஆட்டுக்குட்டி போல் இருக்க வேண்டாம் என்று சொல்கிறார். ஏன் அப்படி சொல்கிறீங்க? அந்த ஆட்டுக்குட்டி எவ்வளோ அழகா இயேசுடைய தோளில் இருக்குது, இயேசு எவ்வளோ அழகாக அதை பிடித்து இருக்கிறார், தன்னோடு இறுக்கமாக வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லுகிற பொழுது குருவானவர் சொன்னாராம், அந்த ஆடு உண்மையில் சேட்டைக்கார ஆடு, அது இயேசுவை விட்டு ஓடி போன ஆடு. அந்த ஓடி போனதால் எங்கு போவது எங்கு அலைவதுன்னு தெரியாமல் கால் ஒடிந்து கிடந்த ஆடு, அதனால் நடக்க முடியாது. அதை இயேசு தேடி சென்று நடக்க முடியாத காரணத்தால் தன்னுடைய தோளில் போட்டிருக்கிறார். மீண்டும் அது ஓடிவிடக்கூடாது என்பதற்காக இருக்க பிடித்திருக்கிறார். எனவே நீ அந்த ஆட்டுக்குட்டி போல சேட்டைக்கார ஆடாக இருக்க வேண்டாம் என்று சொல்கிறார்.